Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இந்த விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியிலே ஒரு படிக்கல்லாக அப்பா கொடுத்த மந்திரம் சாய் மந்திரம். என்ன மந்திரம்னா, இப்போ பாருங்க, நிறைய பிள்ளைங்க உடல்ல நோய் இருக்குதுன்னா பயம் பயம் நிறைய எல்லா வயசுலையும் பயம் எதுக்காக வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி வரக்கூடிய நேரங்களில் இந்த வயசுல வருது என்ன பயம்னா, அதாவது முதிர்ந்த வயசுல பயம் என்னன்னா இறந்து போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம், இறந்து போயிடுமோன்னு பயம். சில நேரங்களில் வயசு கம்மியாக இருந்தால் கூட நோய் வருது. கம்மியான வயசு, குறைச்சலான வயசுல நோய் வந்தாலும் கூட அந்த நோயிலிருந்து விடுபடணும். அதுக்கு நல்ல ஒரு மந்திரம், ஆயுள் பலம் கூடுவதற்கான ஒரு மந்திரம். நமக்கு விதிப்படி தான் நடக்கும். விதி இருந்தால் தான் நமக்கு இந்த மந்திரத்தை கூட சொல்றதுக்காக ஒரு பாக்கியம் கிடைக்கும், ஒரு பலன் கிடைக்கும். அதுதான் உண்மை. நீ இந்த நேரத்தில் இப்படி இருப்ப, உன்னுடைய விதி இப்படி வேலை செய்யும், இந்த கர்மா இப்படி வேலை செய்யும், பிராரப்த கர்மா இப்படி இருக்கும், சஞ்சித கர்மா இப்படி இருக்கும். ஸோ உனக்கு நீ செய்யக்கூடிய செயல்பாடு, இன்னும் இப்போ செய்கிற கர்மா எப்படி இருக்கும், அந்த கர்மாவுடைய பலன்கள் இப்படி இருக்கும். அதுக்காக இதிலிருந்து மீண்டு வருவதற்காக இந்த மந்திரத்தை நீ இந்த நேரத்தில் சொல்லுவேன் அப்படின்னு கூட எழுதி தான் வச்சுருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை சாயப்பாடு மந்திரம், சாயாத மந்திரம். என்ன இது எப்பவுமே தோற்காத மந்திரம். ஆயுள் பலம் வேணும், எனக்கு ஆயுள் பலம் கூடணும், எனக்கு நோய் வந்திருக்குது, எனக்கு அந்த நோய் வந்து ஏதாவது சிறுநீரக நோய், இதய நோய், எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம். ரொம்ப பெரிய ஆப்ரேஷன் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி 3 அடியெல்லாம் வயிற்றுல வெட்டியிருப்பாங்க. இங்கேருந்து அங்கே வரைக்கும் அறுத்துருப்பாங்க, தையலாக தெரியும், உடம்பெல்லாம் தெரியும், ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க.
ஒன்றுமே இருக்காது, சின்னதாக இத்துக்கொண்டு தான் போட்டிருப்பாங்க. அவங்கள ஹெல்த்தி இருக்காமல் இல்லாமல் பயம், நிறைய பயம். பயம் மட்டுமல்ல, இதிலிருந்து இந்த நோயிலிருந்து விலகுவதற்கு, பயத்திலிருந்து விலகுவதற்கு, நோயிலிருந்து விலகுவதற்கு, ஆயுள் பலம் கூடுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை நிறைய பேருக்கு இது சொல்லி சரியாக இருக்குது, நல்லா வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. எத்தனை அறுவை சிகிச்சை பண்ணாலும் சரி பரவாயில்ல, எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு சில சகோதர சகோதரிகள்லாம் சொல்லுவாங்க, எனக்கு 7 ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க சார் வரைக்கும், 7 அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம், வயிற்றுல இத்தனை, அப்புறம் வந்து கழுத்தில் இத்தனை, தலையில் இத்தனை, இப்படிலாம் சொல்லுவாங்க. நியூரோ சர்ஜன், இது வந்து இந்த மாதிரி கேஸ்ட்ராலஜி, இந்த மாதிரி எத்தனையோ சர்ஜன் நான் பார்த்துட்டு வந்துட்டேன்ப்பா, இவ்வளவு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்ப்பா, நான் எவ்வளோ நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இருந்துருப்பாங்க. ஆனால் இது நல்லாவே கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா இந்த மந்திரம் சொல்லணும். சொல்லிட்டு என்ன செய்யணும், சாயப்பாடு பிள்ளைங்களுக்கு இது சொல்லி நிறைய பிள்ளைங்க வந்து நல்லா வந்திருக்கிறாங்க, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த சந்தோஷத்துலேயும் அந்த மந்திரத்தினுடைய சக்தியினாலையும் தான் அது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கொஞ்சம் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வரிகள் தான் இருக்கும் பார்த்தோம்னா இந்த மந்திரம். அதை நான் சொல்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க, கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க, வலி இல்லாமல் இருப்பீங்க, வேதனை இல்லாமல் இருப்பீங்க, ஆயுளோடு இருப்பீங்க, நல்ல ஆயுளோடு இருப்பீங்க. உங்கள் கல்யாணம் பண்ணணும், பிள்ளைங்களுக்கு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பேர பிள்ளைய பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? கண்டிப்பாக பார்த்துட்டு போவீங்க. கல்யாணத்தை பண்ணிட்டு தான் இருப்பீங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் இருப்பீங்க. அதுதான் இந்த ஆயுள் பலம் கூட்டக்கூடிய ஒரு நல்ல பலன். இருந்தால் நல்லா இருக்கணும்பா, இல்லைன்னா போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்க நல்லாவே இருக்கிறதுக்காக இந்த மந்திரம். சரியா? இப்போ சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய காலாய காலகாலாய காலாதீதாய மிருத்யுஞ்ஞாய மம சகல ஆயுர்தோஷம் நிவாரய நிவாரய நாசய நாசய ஆயுர்பலம் தேஹி தேஹி வர்த்தய வர்த்தய ஹூம்பட் ஸ்வாஹா. சரியா? இந்த மந்திரத்தை சொல்லணும். திருப்பி நான் சொல்றேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய காலாய காலகாலாய காலாதீதாய மிருத்யுஞ்ஞாய மம சகல ஆயுர்தோஷம் நிவாரய நிவாரய நாசய நாசய ஆயுர்பலம் தேஹி தேஹி வர்த்தய வர்தய ஹூம்பட் ஸ்வாஹா. இதுதான் இந்த மந்திரம். இதை வரி வடிவிலையும் நான் தர்றேன். இதை படித்து எப்படி சொல்லணும்னா, நீங்கள் எந்த விதமான அதாவது விளக்கு ஏற்றுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறதுலாம் எதுவுமே வேண்டாம். சாதாரணமாக எப்பவுமே சொல்லிட்டு இருக்கணும். ஒரு நாளைக்கு, அதாவது நம்மளால் முடியாது இல்லையா, முடியாத நேரத்தில் தானே இது வந்து நம்ம ஆயுள் கேட்க போகிறோம். அதனால் எதையும் நம்ம பண்ண வேண்டாம். நோ கமிட்மெண்ட்டோ, விளக்கேற்றுறதோ, சாமி கிட்ட போய் பூஜை ரூமில் போய் நின்றுக்கிட்டு இருக்கிறதோ, உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு இயல்பாக இருங்க. யார் இந்த நோயாளியாக இருக்கக்கூடிய அந்த சகோதர சகோதரிகள், நீங்கள் அதாவது எப்படி இருக்கிறீங்களோ இயல்பாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் எப்போ குளிப்பீங்களோ அப்போ குளிங்க, எப்போ நீங்கள் பூஜை ரூமுக்கு போவீங்களோ அப்போ பூஜை போங்க, எப்படின்னா பூஜை பண்ணுவீங்களோ, என்ன மந்திரம் பண்ணுறீங்களோ பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மந்திரத்தை மானச பூஜையாக மனசில் எப்பவுமே சொல்லிடுங்க. அதாவது முதல்ல பைகாட் பண்ணிவிடுங்க. முதல்ல இது ஒப்பி வச்சுட்டு நீங்கள் சொன்னாலே போதும். 108 முறை சொன்னால் போதும். ஒரு நாளைக்கு சொன்னாலே தானாகவே வந்துடும் இல்லையா? தானாகவே அது வந்துடும். சரளமாக நீங்கள் பேசுகிறதுக்கு சரளமாக வந்துடும். அதனால் ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லணும். நீங்கள் பூஜை ரூம்லேருந்து சொல்கிறீங்களோ, அல்லது பெட்ரூம்லேருந்து சொல்கிறீங்களோ, அல்லது ஹாலில் இருந்து சொல்கிறீங்களோ, எங்கேருந்து வேணாலும் சொல்லுங்கள். நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், நோ கட்டுப்பாடு. சொல்லிட்டு இருங்க. ஆனால் 108 முறை குறைஞ்சது சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்கள் மனசு வந்து அதில் லயிக்கும், மந்திரம் வந்து பலிக்கும். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப ஆயுள் உள்ள, ஆயுள் தரக்கூடிய சக்தி வாய்ந்த சாயப்பானுடைய மந்திரம். சரியா? இதை வந்து சொல்லுங்கள். உங்களுடைய ஆயுள் நீடிக்கப்பட்டு, உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் நடக்கப்பட்டு, உங்களுடைய நோயெல்லாம் விலக்கப்பட்டு, ஆரோக்கியமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு, மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கவும், உயர்வாக இருக்கவும், ஆரோக்கியமாக இருக்கவும், நீண்ட காலம், நீண்ட நெடிய காலம் நீங்கள் நன்றாக வாழவும் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல நான் வணங்குகின்ற சாயப்பாவை வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்கிறேன். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.